சாட்டை துரைமுருகனை இன்னைக்கு காலையில போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்குது. என்ன கேஸுங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். என்ன பெரிய கேஸு, எல்லாம் உள்பாவாடை திருடின கேஸு தான். பின்ன இவன்லாம் உக்ரைன் போற நிறுத்துறதுக்காக உண்ணாவிரதம் இருந்தா உள்ள போயிருக்கிறான், உள்பாவாடையை திருடி இருக்கிறான், பிடிச்சி உள்ள போட்டிருக்கிறாங்க. ஊமை குத்தா குத்தி நாளைக்கு விரட்டி விட போறாங்க. வெளியில வந்து செக்கிழுத்த செம்மல் ரேஞ்சுக்கு இவன் சீன் போட போறான். இதெல்லாம் எப்பயும் நடக்கிறது தான். உள்ளூர்லயே உள்பாவாடை உள்பாடி திருடுறதையெல்லாம் ஒரு வேலையாவே செய்ய வேண்டியது. அதை போட்டுக்கிட்டு பெருமை கூந்தலா அதே ஊர்ல திரிய வேண்டியது. அப்புறம் போலீஸ் பிடிச்சிட்டு போய் உள்ள வச்சு ஊமை குத்தா குத்தி விரட்டி விட்டா வெளியில வந்து செக்கிழுத்த செம்மல் ரேஞ்சுக்கு சீன் போட வேண்டியது. இதை நம்ம ஊர்ல ஏகப்பட்ட பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இந்த சாட்டை துரைமுருகன் ரொம்ப முக்கியமான ஆளு. ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை பாவாடை திருடின கேஸுக்கெல்லாம் உள்ள போயிருக்கிறான். இன்னைக்கு ஒரு தடவை புதுசா உள்ள போயிருக்கிறான். அவ்வளவுதான். பாவாடை திருடுற கேஸ்ல உள்ள போய் ஊமை குத்துகளா வாங்கிட்டு வர்ற ஒரு பாஞ்சில்றதான் இந்த சாட்டை துரைமுருகன்லாம். இவனை பத்தியெல்லாம் இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் பேச வந்த மேட்ரு அது இல்லை. இந்த சாட்டை துரைமுருகன் கைதை கண்டிச்சு இவங்க அண்ணன் சீமான் ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. அதுல சீரியஸா மூஞ்ச வச்சுக்கிட்டு சிரிப்பு காட்டிக்கிட்டு இருந்தாரு. அதுல இருந்து ஒரு சின்ன பிட்டை மட்டும் போடுறேன், பார்த்துட்டு வந்துருங்க. அதுலதான் முக்கியமான மேட்ரே இருக்குது.
என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம். என்னை சுத்தி இருக்க கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது, இது ஒரு ஆட்சி முறை. ஓடு ஓடு பார்ப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்கிளி பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா?
கவனிச்சிங்களா? அண்ணன் பாடின துதிய கவனிச்சிங்களா? இதுல என்னடா இருக்குது? சாட்டை துரைமுருகனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, அண்ணன் அதுக்காக கண்டன குரல் எழுப்பியிருக்கிறாரு, கவர்மெண்ட்டை கண்டிச்சிருக்கிறாரு. இதுல என்னடா இருக்குதுங்கிறீங்களா? அதுதான் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற வித்தியாசம். சாதாரண பால் குடிச்சு வளர்ந்த உங்களுக்கும் ஞான பால் குடிச்சு வளர்ந்த எனக்கு இருக்கிற வித்தியாசங்கிறது அதுதான். அண்ணன் அரசை கண்டிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அண்ணன் சாட்டை துரைமுருகன் கைதுக்கு எதிராலாம் கண்டன குரல்லாம் எழுப்பவே இல்லை. அண்ணன் சொல்ல வந்த மேட்ரே வேற. அண்ணன் ஆம குஞ்சுகளுக்கு செய்தியை சொல்றாரு. நாம் தமிழரோட லட்சக்கணக்கான ஆம குஞ்சுகளுக்கு அண்ணன் தாண்டா கெத்து, சாட்டை துரைமுருகன்லாம் வெத்து அப்படிங்கிறத இந்த கண்டன பேச்சின் மூலமா சொல்ல வர்றாரு. ஏன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்குள்ள அதிகார சண்டை போயிட்டு இருக்கிறதெல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச ரகசியம்தான். அடுத்த தலைவர் யாரு, சீமான் கெத்தா சாட்டை துரைமுருகன் கெத்தா அப்படிங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் தம்பிகள்கிட்டயே வந்துட்ட ஒரு கேள்விதான். ஏன்னா அண்ணன் பழைய மாதிரியெல்லாம் ஆக்டிவா இல்லை. ஆனால் சாட்டை துரைமுருகன் 365 நாளும் ஆக்டிவா இருக்கிறாரு. சீமான் திமுகவை பெரியார கலைஞரையெல்லாம் பழைய மாதிரியே அட்டாக் பண்றதில்ல. ஆனால் சாட்டை துரைமுருகன் தைரியமா அட்டாக் பண்றாரு. தினமும் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு திமுகவை திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. 365 நாளும் சாட்டை ஆக்டிவா இருக்கிறாரு அண்ணா. அவ்வளவுதான். இந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுல, அவ்வளோதான். இப்போ பொந்துக்குள்ள போய் பூந்தாருன்னா மறுபடியும் எப்போ வருவாருன்னா யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் தம்பிகளுக்கு நல்லாவே தெரியும். பல தம்பிகள், பழைய தம்பிகள்லாம் பல பேர் சீமான் மேல நம்பிக்கை இழந்துட்டாங்க. சீமான்லாம் வேலைக்கு ஆகாதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் சாட்டையை அவங்க ஒரு மாதிரி பாசிட்டிவாக பார்க்குறாங்க. சாட்டை தான்ப்பா சரியான ஆளு, திமுகவை கவுண்டர் பண்ணுறதுக்கு சாட்டை தான் சரியான ஆளு அப்படிங்கிறதெல்லாம் பல தம்பிகள் மனசுல ஆல்ரெடி வந்துட்ட எண்ணம் தான். இந்த விஷயமெல்லாம் உளவுத்துறையின் மூலமா சீமானுக்கு தெரியாமலா இருக்கான். அதனாலதான் அண்ணன் இப்ப வாலண்டியரா வந்து வண்டியில ஏறி இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சியா அங்கீகாரம் கிடைச்ச போதே திறக்காத சீமானோட வாயு இந்த துரைமுருகன் கைதுக்கு திறக்குதுன்னா என்ன அர்த்தம்? அண்ணன் திறந்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாருன்னு அர்த்தம். அதனாலதான் தெளிவா சொல்றாரு, சும்மா புள்ள பூச்சியை பிடிச்சி உள்ள போட்டுட்டெல்லாம் பூச்சாண்டி காட்டாதீங்க, முடிஞ்சா சிங்கத்துக்கிட்ட மோதுங்க, நான் தானே அவங்களுக்கெல்லாம் ஓனரு, அவன் பேசுனதே நானும் பேசுறேன், கருணாநிதியை பத்தி சாட்டை துரைமுருகன் என்ன பேசுறானோ அதையே நானும் பேசுறேன், என்ன புடிங்க பார்க்கலாம், கைது பண்ணி உள்ள போடுங்க பார்க்கலாம், உங்க கெத்த காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு அண்ணன் சொல்றதெல்லாம் என்ன அர்த்தம்? சாட்டை துரைமுருகன் ஒரு புள்ள பூச்சி, அண்ணன் தாண்டா கெத்துன்னு ஆம குஞ்சுகளுக்கெல்லாம் தெளிவா மேட்ரை சொல்றாரு. அவ்வளவுதான். சாட்டையெல்லாம் ஒரு சில்லற பைய, இப்படி அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுனால எல்லாம் அவன் பெரிய புடுங்கி ஆயிட முடியாது, என்னைக்கா இருந்தாலும் அண்ணன் தாண்டா கெத்து, அவன்லாம் வெத்த அப்படின்னு ஆம குஞ்சுகளுக்கு அண்ணன் அழுத்தம் திருத்தமா செய்தியை பாஸ் பண்றாரு. அவ்வளவுதான். அப்புறம் இந்த சாட்டையோட அரெஸ்ட்டை வச்சுக்கிட்டு ஃபேஸ்புக் ட்விட்டர்ல எல்லாம் ஆம குஞ்சுகள் வேற லெவல்ல ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது சிரிக்கிறதா அழுகுறதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவனுங்கள்ட்ட இதுதான் பிரச்சனை, இவனுங்களுக்கு உண்மைனா என்னன்னே தெரியறதில்ல. இவனுங்கெல்லாம் 5க்கு கீழே தான் அறிவு இருக்கிற ஆளுங்க, 4.5 3.5ங்கிற விஷயமெல்லாம் இவனுங்களுக்கு தெரியறதே இல்லை. இவனுங்க கட்சி சார்பா எவனாவது உள்பாவாடை திருடிட்டு உள்ள போயிட்டானால உடனே உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு உள்ள போனதா நினைச்சு ஆர்கசம் அடைஞ்சுக்கிறானுங்க. இவனுங்க கட்சிகளோட நிர்வாகிகளுக்கு எதிராக ஏதாவது போலீஸு கேஸுன்னு ஒரு பேச்சு வந்துட்டா போதும், உடனே இவனுங்க என்ன நினைச்சுக்கிறானுங்கன்னா நமக்கும் முடி முளைச்சிருச்சு, ஐ மீன் மூஞ்சியில நாமளும் ஆம்பளை ஆயிட்டோம், நமக்கும் வளர ஆரம்பிச்சிருச்சு, ஐ மீன் அறிவு அப்படின்லாம் நினைச்சுக்கிறானுங்க. அதெல்லாம் கிடையாதுடா, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கெல்லாம் சீமானுக்கு தம்பியா இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே நாலரைகள் மூன்றைகள் தான், நீங்கெல்லாம் முழு மனிதர்களா என்னைக்கும் மாறவே முடியாது. நாம் தமிழர் கட்சி தம்பிகளா இருக்கிற வரைக்குமே நீங்கெல்லாம் நாலரைகள் தான் அப்படிங்கிறத நாம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்குது. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், சாட்டை துரைமுருகன் உள்பாவாடை திருடிட்டு உள்ள போயிருக்கிறான், உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டுலாம் ஒன்றும் போகல. இதை தற்குறிகளுக்கெல்லாம் புரியுற மாதிரியே சிம்பிளா விளக்க முயற்சி பண்றேன். அதாவது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து மாதிரியான நாடுகள்ல கிரிக்கெட் மேட்சுகள்லாம் நடக்கும்போது நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கலாம். அதாவது அங்க இருக்கிற கிரிக்கெட் ஸ்டேடியங்கள்ல அந்த ஃபென்ஸே இருக்காது. பிளேயர்ஸ் விளையாடுற கிரவுண்டுக்கும் ஆடியன்ஸ் உட்காந்துருக்கிற அந்த கேலரிக்கு இடையில ஒரு ஃபென்ஸோ ஒரு கம்பி வேலி முள்வேலி மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான தடுப்புகளோ இருக்காது. ஏன்னா அந்த மக்கள்லாம் மெச்சூர் ஆனவங்க, எந்த காலத்திலையும் எந்த பிரச்சனையிலையும் எவ்வளவு பெரிய சூழ்நிலையை ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையும் அவங்க உள்ள வர மாட்டாங்க. அவங்களால பிளேயர்ஸுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க மெச்சூர் ஆனவங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இன்ஃபேக்ட் அங்கே கேலரியில் உட்காந்து சரக்கே அடிக்கலாம், ஃபுல்லாக ஏற்றிக்கலாம். ஆனால் எவ்வளவு போதையை போட்டாலும் அவங்க அந்த கிரவுண்டுக்குள்ளே வந்து பிளேயர்ஸ் கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களால எந்த பிளேயர்ஸுக்கு விசிட்டர்களால் எந்த காலத்துலையும் எந்த பிரச்சனையும் வராதுங்கிறதுக்காக தான் அங்கே ஃபென்ஸே இல்லாமல் இருக்குது. இதுவே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இடையில பெரிய ஃபென்ஸ் இருக்கும், கம்பி வேலியெல்லாம் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கான தடுப்பு இருக்கும். நம்மளுக்கு அதை மீறி அவ்வளோ சீக்கிரம் போயிட முடியாது. இத்தனைக்கும் நம்ம ஊரில் கேலரியில் உட்காந்து சரக்கெல்லாம் அடிக்க முடியாது. ஏன்னா சும்மாவே நம்ம ஆளுக்கு 1000 பஞ்சாயத்து பண்ணுவாங்க. சரக்கெல்லாம் அலோவ் பண்ணீங்கன்னா அங்கே இருக்கிற கம்பியை கடிச்சு துப்பிட்டு உள்ளே பூந்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆளுகளுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அதனால தான் அவ்வளவு ஸ்ட்ராங்கான பாதுகாப்பு வேலிகள் நம்ம ஊர் ஸ்டேடியங்களில் இருக்கும். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, ஆஸ்திரேலியா நியூசிலாந்துல எல்லாம் சில நேரங்களில் என்ன நடந்துரும்னா, சில கிறுக்கனுங்க அட்டென்ஷன் சீக்கிங்காக அத்தனையும் அவுத்து போட்டு அம்மனை குண்டியோட மணி மணின்னு ஆட்டிக்கிட்டு நேராக கிரவுண்டுக்குள்ளே பூந்துருவானுங்க. பிளேயர்ஸை கட்டி பிடிக்கிறதுக்காக ஓடுவானுங்க. ஏன்னா சுற்றியும் தான் எந்த ஃபென்ஸும் இல்லையா. அப்புறமா அங்கிருந்த செக்யூரிட்டிகள்லாம் போய் அவங்கள அமுக்கி பிடிச்சி கூட்டு வந்து ஓரமாக நிற்க வச்சு ஊமை குத்தா குத்தி விரட்டி விடுவாங்க. இந்த பாய்ஸ் படத்தில் கூட சித்தார்த் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட எல்லாம் பெட்டு கட்டி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக மவுண்ட் ரோட்லயே அம்மனமா ஓடுவாரு. அப்புறம் அவரை பிடிச்சிட்டு போய் போலீஸ் உள்ள வச்சு சொல்ல வேண்டிய முறையில சொல்லி ஊமை குத்தா குத்தி அப்புறம் கொண்டு வந்து விட்டுட்டு போவான். இதெல்லாம் ஒரு மாதிரி கேவலமான அட்டென்ஷன் சீக்கிங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா நேரடியா அவங்க அம்மனத்தோட நடு ரோட்ல ஓடுறது, ஆட்டிக்கிட்டு திரியறது, அதுல எல்லாம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களது அவங்க ஆட்டுறாங்க, அதுல நமக்கு என்ன பிரச்சனை? அந்த கன்றாவியை நாம எதுக்கு பார்க்கணுங்கிறது தான் அதுல இருக்கிற ஒரே பிரச்சனையே தவிர மற்றபடி அவங்க ஆட்டுறதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனாலும் அதை ஏன் பப்ளிக் நியூசன்ஸ் சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட கிறுக்கனுங்க கிளம்பிடக்கூடாது, இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பைத்தியங்கள் அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் போலீஸ் அவங்கள உள்ள கொண்டு போய் வச்சு வெளுக்கிறது. போலீஸுங்கிறது கொலகாரனை பிடிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, இந்த மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்ற கோமாளிகளையும் அப்பப்போ பிடிச்சி உள்ள வச்சு வெளுக்கணும். அதுவும் அவங்களோட வேலை தான். அந்த மாதிரி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்ற ஒரு கோமாளி பையன் தான் இந்த சாட்டை துரைமுருகன். அவ்வளவுதான். இந்த சித்தார்த்தன் மவுண்ட் ரோட்ல அம்மனமா ஓடி அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்றாருல, ஆஸ்திரேலியாவில் ஆட்டிக்கிட்டே ஓடுறானுங்கல்ல ஒரு பீத்த அட்டென்ஷன் சீக்கிங்காக, அந்த மாதிரி தான் சாட்டை துரைமுருகன் கருணாநிதியை பத்தி பேசுறதும். அந்த அளவுக்கு கேவலமான ஒரு மகா கேவலமான அட்டென்ஷன் சீக்கிங்க தான் சாட்டை துரைமுருகங்கிற இந்த சல்லி எப்பயுமே பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு எல்லா உண்மையுமே தெரியும். திமுக ஆளுங்கட்சி, திமுகவுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க, அவங்க கட்சியோட ஒரு மதிப்பு மிக்க தலைவர் கருணாநிதி, அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க.
அந்த கட்சியோட தலைவரை விமர்சனம் பண்ணோம்னா கண்டிப்பா ஆட்சி அதிகாரம் ரியாக்ட் பண்ணுங்கிறதெல்லாம் அவனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? யோ என்னையா நீ ஆளுங்கட்சிக்கிற, நம்ம தலைவரையே ஒருத்தன் இப்படி மேடை போட்டு கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறான், ஒரு ஆக்ஷனும் எடுக்கல, நீங்களாம் எதுக்கியா கட்சி நடத்துறீங்க, எங்களையெல்லாம் என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு உண்மையான திமுக தொண்டன் கேட்பானா கேட்க மாட்டானா? இப்போ நாளைக்கே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வருது, சீமான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகிறாரு, எதிர்த்தாப்புல எதிர்கட்சிக்காரங்க யாராவது மேடையை போட்டு சீமான் ஒரு வெட்டி முண்டான், ஏன்னா சீமான் தலைவன் தூக்கிட்டு வர்றான்ல பிரபாகரன், அவன் ஒரு வீணா போன தண்டம், அவன் ஒரு சண்டாளன். ஏன்னா 30 வருஷமா ஈழத்துல எவனையும் வாழ விடாம சண்டை துப்பாக்கி அது இதுன்னு அவங்க குடியை கெடுத்தவன். அங்க அவனும் வாழல, யாரையும் வாழ விடல, அவன் ஒரு வீணா போன தண்டம், அவனை தலைவன் தூக்கிட்டு வர்ற இவன் ஒரு வீணா போன முண்டான், இவன் எப்படி உங்களையெல்லாம் வாழ விடுவான் அப்படின்னு கேட்டா தம்பிகள்லாம் என்ன பண்ணுவீங்க? சீமான்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? அண்ணே என்னண்ணே நீங்க ஆள்றீங்க, நம்ம தலைவரையே இப்படி பேசுறான் இவன், இவன் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டீங்களா, எதுக்குண்ணே நீங்க கட்சி நடத்துறீங்க அப்படின்னு கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களாடா ஆம குஞ்சுகளா? அதாவது கருணாநிதியை ஒரு காமன் மேன் கண்டபடி பேசுறதுங்கிறது வேற, அது அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்குது, ஏகப்பட்ட பேர் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா சாட்டை துரைமுருகன் ஒரு காமன் மேன் கிடையாது, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர், ஒரு கட்சியோட முக்கியமான பொறுப்புல இருந்துகிட்டு அவன்லாம் இப்படி பேசுறதை என்கரேஜ் பண்ணா அப்புறம் அதுக்கு மேல என்ன கட்டுப்பாடு இருக்குது, என்ன இருக்குது? இது எல்லாமே துரைமுருகனுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதான் அம்மனமா ஓடி இருக்கிறான். அதனாலதான் அட்டென்ஷன் சீக்கிங்காக அம்மனமா ஓடுற ஒரு கேவலமான எச்ச பிறவி தான் சாட்டை துரைமுருகங்கிறத நாம அழுத்தம் திருத்தமா சொல்றது. அதனால ஓட்ட உள்பாவாடை திருடிட்டு தான் உள்ள போயிருக்கிறான். சீமானுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாதுங்கிற உண்மையெல்லாம் ஆம குஞ்சுகள் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.